கிளப்புங்கள்.
அரே வா, எப்படி இருக்க?
அத பாக்குறியே.
உனக்கு என்ன குறைச்சல்? பொள்ளாச்சியே கலக்குற. ஆமா ஆமா, சின்னதா அழகா அளவா கச்சிதமா இருக்கு.
பரவாயில்லடி, பழைய வண்டியா இருந்தாலும் டயர் இன்னும் தேயாம தான் இருக்கு.
என்ன விஜய், போன தடவை பார்த்ததை விட ரொம்ப அழகா இருக்க. வயசா வயசாவ கிளாமர் கூடிக்கிட்டே போகுது.
மச்சான், வரடா எப்படி இருக்கா?
லெக் பீஸ் அருமையா இருக்கே, இத ஒரு நாள் சாப்பிடணுமே.
சில்வர் பேப்பர்ல சுத்தின தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நான் உனக்கு கோவில் கட்டி கும்பிட்றேன்ப்பா.
எனக்கு என்னவோ இவ சிங்கிளா இருப்பான்லாம் தோணல மச்சான். இந்நேரத்துக்கு எவனா ஒருத்தன் சத்தியமா காலில் வந்தா தூக்கி இருக்க மாட்டான்.
1 2 3 ஸ்டார்ட். போங்க.
சேட்டண்ட சேட்டைகள் டைரக்ஷன் குஞ்சச்சன் 11 மணிக்காட்சி.
மாமா வீடியோ முடிஞ்சிச்சு வாங்க.
இன்னும் ஆகலன்னு சொல்லு.
இன்னும் ஆகல முதலாளி.
மாமா வீடியோ முடிஞ்சிச்சு வாங்க.
ஐயோ என்ன நடக்கிறதுனே தெரியலையே. பரவாயில்ல பாத்துருவோம். சின்ன ஓட்டையா இருக்கே, சரியா தெரியலையே.
ஏய் என்னடி பண்ற? வெளிய வாடி. ஏய் என் புருஷன்டியா?
குரு, சந்திரமண்டலத்துல இறங்க வேண்டிய ராக்கெட் கொஞ்சம் டைரக்ஷன் மாறி செவ்வாய் கிரகத்துல இறங்கிருச்சு.
பொண்ணு அங்க இருக்கு, உனக்கு பொண்ணு இங்க இருக்கு, நெல்லு குத்தும் நேரம் எது சொல்லுடைய சித்திரமே.
வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பா கஞ்சி வரதப்பா.
கட்டையின கட்டையிடு கரஞ்செடுத்த நாட்டு கட்டடோய் இவ அழுக்கி குலுக்கி அசத்தி போட்டா.
அடிக்கடி அடிக்கிறியா?
இல்ல, வாரத்துல ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அந்த மாதிரி.
அடிக்கடி அடிக்காம இருந்தா சரி.
நான் ஏன் ஆளை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். யாரா அது? அவ தான் என் ஹீரோயின்.
ஒரே கேள்விதான், ஒர்த்தா இல்லையா?
சார், உயிரை கொடுக்கலாம் சார்.
சியர்ஸ்.
அந்த பொண்ணு யார் தெரியுமா?
தெரியாது. ஏன்?
அவ ஒரு மேட்ரு.
மேட்ரா?
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். நீ ஏறி யார் ரகத்துல அது நம்ம காலம்.
போனி ஆகுற மாதிரி ஒரு மூஞ்சி சொல்லுப்பா, பாத்துட்டு போறோம்.
இத பாரு.
ஏய், இதெல்லாம் பழைய பீஸாச்சு. அன்னக்கிளியில ஆடிட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிட்டதா சொன்னாங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி,
எல்லாரும் வாங்க.
சோறுனா சட்டி திம்போம்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
காலங்காத்துல பக்கத்துல வராத, ஒரு பெக் அடிச்ச மாதிரி இருக்கு.
தாமரை, நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
இப்ப தோணுதுடி, ஒரு நாள் உன்னை வச்சு செய்யணும்னு.
இப்ப என்னடா பக்காவா ஒரு பர்கர் தொக்கா மாட்டிக்கிச்சு.
அடி நெஞ்சுக்குள்ள தொலைந்த ஓடுதடி.
வேஸ்ட் தான் வேஸ்ட், ஆனா பீஸ் செம்ம டேஸ்டா இருக்கும்.
கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்துருச்சா.
சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற. சொக்கா எங்க?
சார், சோஃபால காய போட்டு.
லோ இப்படி திருக்கொண்டு ஜாக்கெட்டு பின்னால முதுகு செவரு மாதிரி தெரியுது. உன்னை பார்க்கும்போது எனக்கே சிபு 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 ஒரு மாதிரியா இருக்கே. பசங்களுக்கு எப்படி இருக்கும்?
வாழைப்பழம் எல்லா சீசன்லயும் கிடைக்கும், ஆனா மாம்பழம் கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் இந்த மாதிரி பங்கனப்பள்ளியெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போதே சீசன் முடிஞ்சிடும்.
ஹலோ.
டேய் எங்கடா போற?
ட்ரெஸ் எடுக்க.
ஏய் நானும் வரேன்டா.
சரி ஓகே,
இரு வரேன்.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
தீபாவளிக்கு எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துட்டு வந்துடணும். காலையில ஒரு ட்ரெஸ், மதியம் ஒரு ட்ரெஸ், நைட்டுக்கு ஒரு ட்ரெஸ், எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துட்டு வந்து.
மாதவா, எப்படி உனக்கு ஐடியா வந்தது? பின்றடா என்னமோ போற.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
அது கண்ணு மாதிரி, அது பண்ணு மாதிரி.
ஹலோ, மேல் வீட்டுல புதுசா குடி வந்திருக்கோம். அதான் எங்க அம்மா ராஜேஷா பால் குடிக்க கூப்பிட்டாங்க.
சின்ன மாதிரி போத ஏத்துதுடா, அது குல்பி மாதிரி.
ஏன் நாங்களும் அந்த பால் குடிக்க மாட்டோமா?
எல்லாருக்கும் பால் கொடுத்தா நாங்க என்ன பால் பண்ணியா வச்சிருக்கோம்? அவர்
என்ன இவ்வளவு பெரிய ஓட்ட? யாரோட வேலை இது?
அவ காயவே கடிக்கிறான். பழுத்த பழமா இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கீங்க.